பாஜக தலைவராகிறார் tamilisai சௌந்தரராஜன். Annamalai திடீர் நீக்கம், டெல்லி மேலிடம் அதிரடி உத்தரவு அறிவிப்பு. அதாவது தமிழ்நாடு பாஜக தலைவருக்கான பதவிக்காலம் அடுத்த மாதத்தோடு முடிகிறது. இப்படிப்பட்ட நிலையில் Annamalai யின் பதவி என்ன ஆகும் என்ற பரபரப்பு எழுந்துள்ளது. கோவையில் பாஜக தலைவர் Annamalai 1,18,068 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி கண்டுள்ளார். திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் 5,68,200 வாக்குகள் பெற்றுள்ளார். பாஜக Annamalai 4,50,132 வாக்குகள் பெற்றுள்ளார். அதிமுக சிங்கை ராமச்சந்திரன் 2,36,490 வாக்குகள் பெற்றுள்ளார். கோவை நாடாளுமன்ற தொகுதி இந்தியாவில் அதிகம் கவனிக்கப்பட்ட தொகுதி. இந்திய அளவில் கூகுள் தொடங்கி டிவி வரை பல இடங்களில் இந்த தொகுதி பற்றி தேடப்பட்டது. ஊடகங்களில் இருக்கும் SEO இன்ஜினியர்களுக்கு தெரியும் இந்த தொகுதி எவ்வளவு முக்கியமாக இருந்தது என்று. அதற்கு காரணம் Annamalai இங்கே தோல்வி அடைந்த நிலையில் ராஜ்யசபா வழியாக Annamalai அமைச்சர் ஆவார் என்று தகவல் வந்தது. நேற்று 2 டீ பார்ட்டி நடந்தது. ஒன்று NDA தலைவர்கள் கட்சி தலைவர்கள் பார்ட்டி. இதற்கு Annamalai சென்றதை வைத்து பலரும் அவர் அமைச்சர் என்று நினைத்தனர். அதன்படி இன்னொரு டீ பார்ட்டி நடந்தது. இதற்கு Annamalai அழைக்கப்படவில்லை. இதுதான் உண்மையில் அமைச்சரவை பார்ட்டி. உண்மையில் புதிதாக அமைச்சர்களாக போகும் நபர்கள் கலந்து கொண்ட பார்ட்டி. இதில் Annamalai கலந்து கொள்ளவில்லை என்றதும் அவருக்கு அமைச்சரவை இல்லை என்பது உறுதியானது. தமிழ்நாட்டில் இருந்து மீண்டும் எல் முருகன் இணை அமைச்சர் ஆகிறார். tamilisai அமைச்சர் ஆவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவரும் அமைச்சராகவில்லை. இந்த நிலையில்தான் தமிழ்நாடு பாஜக தலைவருக்கான பதவிக்காலம் அடுத்த மாதத்தோடு முடிகிறது. இப்படிப்பட்ட நிலையில் Annamalai யின் பதவி என்ன ஆகும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. நான் மீண்டும் தலைவராக வர வாய்ப்பு இருக்கிறது, வாய்ப்பு இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அப்படித்தான் பதவி வகிக்க வேண்டும் என்று இல்லை என்று பாஜக மூத்த தலைவர் tamilisai சௌந்தரராஜன் தெரிவித்துள்ளார். tamilisai, வானதி உள்ளிட்ட சிலர் தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவிக்கு காய் நகர்த்தி வருகிறார்களாம். லோக்சபா தேர்தல் 2024 தமிழ்நாட்டில் பாஜக தோல்வியடைந்த நிலையில் Annamalai மீது கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டு வருகின்றன. பாஜக தமிழ்நாட்டில் வலிமை இல்லாமல் இருந்தாலும் கட்சி மீது பெரிதாக விமர்சனங்கள் இருக்காது. அமைதியான மிடில் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் போலத்தான் பாஜக இருந்து கொண்டு இருந்தது.
ஆனால் தமிழக பாஜக கடந்த 2 வருடங்களில் பல இடங்களில் வளர்ந்து விட்டதாக Annamalai தொடர்ந்து கூறி வந்தார். அப்படி இருக்க Annamalai மீது இயல்பாகவே பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. பாஜக தூக்கி நிறுத்திவிடுவார் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் பாஜகவின் தோல்வி காரணமாக அவர் மீது விமர்சனங்கள் வைக்கப்படுகின்றன. JP Nadda அமைச்சர் ஆன நிலையில் தேசிய தலைவர் மாற்றப்படுகிறார். அவருடன் சேர்ந்து தமிழ்நாடு மாநிலத்திற்கு தலைவர் யார் என்ற அறிவிப்பு வெளியாகும் என்கிறார்கள். Annamalai யா அல்லது வேறு தலைவரா என்பது பற்றிய அறிவிப்பு வரும் என்கிறார். இந்த நிலையில்தான் Annamalai நீக்கம் செய்யப்பட்டு tamilisai சவுந்தரராஜன் தமிழக பாஜக தலைவராக மீண்டும் நியமனம் செய்யப்படுகிறார் என்ற அறிவிப்பு டெல்லி மேலிடம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளதாக தற்போது தகவல் சொல்லப்பட்டு வருகிறது.